வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி அகத்தவம், அவற்றில் நோக்கமும் பயனும். உயிரினங்களிலே மனித பிறப்பு மிகவும் சிறப்புடையது. உருவ அமைப்பிலும் அறிவின் உயர்விலும் மற்ற எல்லா உயிர்களையும் விட மனிதன் உயர்ந்தவன். எனினும் அவனுக்குத்தான் வாழ்க்கை சிக்கல்களும் அதிகமாக இருக்கின்றன. நீண்ட காலமாக வந்த இயற்கையின் பரிணாமத்தில் பல லட்சம் உயிரினங்களை கடந்து மனிதன் உருவாகி இருக்கிறான். அந்த வகை உயிரினங்கள் ஆற்றிய செயல்களும் அனுபவங்களும் மனிதனிடத்தில் தன்மைகளாக அமையப்பெற்று கருமையத்தின் மூலம் தொடர்ந்து வருகின்றன. மற்ற எல்லா உயிரினங்களை விட மனித பிறப்பிற்கு பொறுப்பு அதிகம். சமுதாய நோக்கத்தோடு ஒத்தும் உதவியும் மனிதன் வாழ வேண்டும். ஆனால் மிருக இனங்களின் வழிபெற்ற கருமையத்தன்மைகளே சூழ்நிலை நிர்பந்தங்களால் மேலோங்கி நிற்கின்றன. பரிணாமத்தின் மூலம் வந்த குணங்கள், தன்மைகள் அத்தனைக்கும் காரணத்தை எளிதாக விளங்கிக் கொள்ள மனிதனால் முடியாது போனதால் விளங்கிக் கொள்ள முடியாது போனதால் மிருக குணங்களை தாண்டி மனிதனாக வாழ்கின்ற நிலை அனைவருக்கும் கிடைப்பதில்லை. இதனால் மனிதர்களின் வாழ்வில் ஒருவருக்கொருவர் பொறாமை, வஞ்சம், பகை, போர் எல்லாம் ஏற்பட்டு அவர்கள் வாழ்வில் துன்பங்களை மட்டுமே பெறுகிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். எனினும் மாற்றத்திற்குரிய திட்டவட்டமான வழிமுறைகளும் தெரிவதில்லை. இந்த சிக்கலிலிருந்து மனிதகுலம் விடுபடுவதற்காக பழங்கால சித்தர்கள் கண்ட வாழ்க்கை முறைகளை இக்காலத்திற்கு ஏற்ப திருத்தம் செய்து வாழ்வில் வளம் பெறுகின்ற முறைதான் நமது அருட்தந்தை வழங்கிய மனவளக்கலை பயிற்சிகள். இப்பயிற்சியினால் உடல் தத்துவத்தை உணர்ந்து பழக்கத்தின் வழியே செயலாற்றுகிற முறையிலிருந்து விடுபட்டு வினை தூய்மை பெறலாம். இந்த சாதனை முறைதான் யோகம். யோகம் என்ற வார்த்தையே மன தூய்மையையும் வினை தூய்மையையும் பெற்று இறைநிலையோடு மனிதனை இணைக்க செய்கின்ற அற்புதமான கலையினை குறிக்கும். இந்த கலையின் மூலம்தான் பழக்கத்தின் வழியே செயலாற்றுகின்ற முறைகளை மாற்றி விளக்கத்தின் வழியே வாழ முடியும். யோக சாதனை முறைகளில் முதன்மையானது மன தூய்மை பெறுவது. அதற்குரிய சாதனமே thavam அல்லது dhiyanam எனப்படும்.
இது மனதுக்குள்ளாகவே நடத்தி கொள்ளக்கூடிய உளப்பயிற்சியாதலால் எழுத்தின் மூலமாக அல்லது பிறர் போதனைகளின் மூலமாக முறையாகவும் சரியாகவும் கற்றுக்கொள்ள முடியாது. இது சாதனை முறையாகும். மனதை பற்றியும் மன இயக்க நியதிகளை பற்றியும் நாம் சரியாக உணர்ந்து கொள்ளவில்லை. எனினும் பிரபஞ்ச காந்த ஆற்றலில் எல்லா ரகசியங்களும் அடங்கியிருப்பதால் அகத்தவ முறையின் மூலம் மன அலை சுழலின் விரைவை குறைத்து கொண்டே போனால் குறிப்பிட்ட அலைக்கு வருகின்ற போது உண்மையை உணரத்தக்க நிலை மனதிற்கு கிடைக்கும். சிறந்த வழியில் மனசுழல் விரைவினை குறைத்து பழகுவதையே அகத்தவம் எனலாம். அகத்தவ பயிற்சிகளினால் இயற்கை உண்மைகளை அறிவதற்கும் அறிவின் ரகசியத்தை உணர்வதற்கும் தகுதி பெற முடியும். இறை ஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு அகத்தவம், அதனுடைய நோக்கமும் பயிற்சியும் பயன்களும். அகத்தவத்தின் நோக்கம் என்ன, அதனால் ஏற்படும் பயன்கள் என்ன, இதைத்தான் இன்று சிந்திக்க இருக்கிறோம். மெய்யன்பர்களே, மனிதன் ஆறறிவு படைத்த மனிதன், அதை சொல்லும் பொழுதே ஒரு நெஞ்சு நிமிர்ந்து நின்று ஒரு உயர்ந்து அதை உச்சரிக்கக்கூடிய ஒரு நிலை பார்க்கிறோம். சரி, அப்படிப்பட்ட மனிதன், இந்த மனித பிறப்பு என்பது மிக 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 உயர்ந்தது. இதை நமது முன்னோர்கள் எப்படி சொல்லியிருக்கிறார்கள்? அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொல்லியிருக்கிறார்கள். சரி, இப்போ அதை இன்னும் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், மானிடராக பிறந்தாலும் மானிடராக வாழ்தல் என்பது அதனிலும் அரிது என்று சொல்லுகிறார்கள். இங்கே தான் மனிதன் சிக்கிக்கொண்டு நிற்கிறான். மானிடராக பிறந்து விட்டோம், மானிடராய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று ஒரு கேள்வியை கேட்டால் ஒரு பெரிய கேள்விக்குறி. அந்த கேள்விக்குரிய பதில்தான் இன்றைய சிந்தனையாக மலர்ந்திருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். மானிடராக வாழ்ந்தாலும் அந்த மானிடராய் பிறந்ததனுடைய நோக்கத்தை உணர்ந்து அந்த உணர்வு நிலையை அடைந்தோமா என்பது அதனிலும் அரிது. அது மூன்றாவது நிலை. இப்பொழுதெல்லாம் நமக்கு மனிதன் மனிதனாய் வாழ வேண்டும் என்பதுதான் முதல் நிலை. அதற்குத்தான் இவ்வளவு பயிற்சியையும் இந்த தவமுறைகளையும் maharishi அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்த நிலை என்பது அவரவருக்குள்ளாக நிகழ வேண்டியது என்பதை அப்படியே விட்டுவிட்டார்கள் விட்டுவிட்டார்கள். அடிக்கடி நமது தமிழ் ஆனந்த யோகத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், மனிதனை மனிதனாக மாற்றுவதுதான் மனவளக்கலை என்று சொல்லியிருக்கிறோம். அந்த மனிதன் இறைவனாக மாறுவது அது அவனுடைய ஞானம், அவனுடைய முயற்சி என்று சொல்லியிருக்கிறோம். சரி, இப்போ இந்த இடத்துல மனிதன் உடலாலும் அறிவாலும் உயர்ந்து இருக்கிறான் என்று இந்த சிந்தனையில் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி உடலால் உயர்ந்திருக்கிறான், மனதால் உயர்ந்திருக்கிறான்? எப்படி உடலால் உயர்ந்திருக்கிறான் என்று சொல்கிறது அது ஒன்றும் புரியலையே. நம்மளை விட யானை எவ்வளோ உயரமாக இருக்குது, ஒட்டகம் எவ்வளோ உயரமாக இருக்குது, குதிரையே எவ்வளோ உயரமாக இருக்குது. அப்போ மனிதன் உயர்ந்திருக்கிறான்னு சொல்கிறோமே, இது எப்படி உடலால் உயர்ந்திருக்கிறான் என்பது அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உடலால் உயர்ந்திருக்கக்கூடியது என்று சொன்னால் ஒரு உயிரினத்தினுடைய முதுகந்தண்டு உயர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு உயிரினம் மனித உயிரினம் மட்டுமே. நன்றாக பாருங்கள், யானை எவ்வளவு உயரமாக இருந்தாலும் அதனுடைய முதுகுத்தண்டு உயரமாக இருக்கிறதா, வெர்டிகலாக இருக்கா, ஹரிசாண்டலாக இருக்கா, படுக்கை வசமாக இருக்கிறதா, செங்குத்தாக இருக்கிறதா, உயர்ந்து இருக்கிறதா, படுக்கை வசமாக இருக்கிறதா? பாருங்கள், அவை ஐந்தறிவு ஜீவன் வரை அதனுடைய அந்த முதுகுத்தண்டு, முதுகுத்தண்டு என்று சொல்லும்போது முதுகுத்தண்டுக்கு மையத்தில் இருக்கக்கூடிய சுடுமுனை நாடி அது எப்படி இருக்கும்? ஹரிசாண்டலாக இருக்கும், படுக்கை வசமாகத்தான் இருக்கும். அது நிமிர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் இங்கு உலகத்திற்கு வந்தவன் மனிதன். அவன்தான் உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை.
மூலாதாரத்தில் தொடங்கி துரியம் வரை அந்த சுழுமுனை நாடியில் உயர்ந்து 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 செல்லக்கூடிய ஒரு அமைப்பை பெற்ற மனிதன்தான். அதனால்தான் உடலால் உயர்ந்தவன் என்று சொல்லப்படுகிறது. சரி, அறிவால் உயர்ந்தவன் என்று சொன்னால், அறிவால் உயர்ந்தவன் என்று சொன்னால் ஐந்தறிவு ஜீவன் வரை அவை அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற அந்த ஐந்தையும் உணர்வதற்காக ஐந்து புலன்களை பெற்று அதன் மூலமாக அதை உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பது மட்டுமே, அவ்வளவுதான். ஆனால் மனிதனோ ஆறாவது புலன் என்று ஒன்று இல்லை இல்லை. ஆனால் ஆறாவது அறிவு என்ற மனம் என்ற ஒரு உணர்கருவியை, இதைத்தான் நம்ம தமிழ் ஆனந்த யோகத்தில் அதை சிறப்பித்து சொல்லுகிறோம். தனித்த மனம் என்ற ஒரு நிலையை பெற்றவன் மனிதன் அந்த அறிவில் உயர்ந்து நிற்கிறான். ஆறாவது அறிவில் உயர்ந்து நிற்கிறான். ஏன்? அதற்கு புலன் என்று ஒன்று இல்லை. ஆறாவது அறிவு என்பதற்கு ஆறாவது புலன் என்று ஒன்று இல்லை. புலன் இருந்திருந்தால் அதில் போய் என்ன இருக்கும்? அதில் போய் ஒடுங்கி இருக்கும். இங்கே புலன் கடந்து அவன் உயர்ந்து நிற்கக்கூடிய ஆறாவது அறிவை பெற்றவன். அதான் இன்னைக்கு மனிதர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள்லாம் ஆறு அறிவு படைத்த மனிதர்கள். உண்மையிலேயே பெருமைதான். ஆனால் ஆறாவது அறிவாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இதைத்தான் இந்த சிந்தனையில் முதல்ல கேட்கிறோம். மனிதனாய் பிறந்து விட்டோம், மனிதனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? பெரிய கேள்விக்குறி. சரி, அப்போ அந்த அடிப்படையில் ஏன் இந்த நிலையில் வாழவில்லை என்று பார்த்தால், பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக நாம் வாழ்ந்து வந்த அந்த பதிவு, விலங்கின பதிவு என்று சொல்லுகிறார்களே maharishi அவர்கள், அந்த பதிவின் பழக்கத்தின் அடிப்படையிலே மனிதன் சென்று விட்டார். அப்போ என்ன ஆகிவிட்டது? இந்த இடத்தில்தான் நாம் தமிழ் ஆனந்த யோகத்தில் அடிக்கடி ஒரு சிந்தனையை கூறிக்கொண்டிருக்கிறோம். ஆறாவது அறிவு அதற்கு என்று ஒரு புலனை காணுமே என்று தேடுகிறது. அங்கு புலன் இல்லை. ஏன் புலன் இல்லை? ஆறாவது தன்மாற்றம் இல்லை, அதனால் அங்கு புலன் இல்லை. இப்போ இதை உணர்த்தவில்லை மனிதனுக்கு. இதை உணராத அந்த ஆறாவது அறிவு என்ன பண்ணுகிறது? எனக்கு என்று தனியாக புலன் இல்லையே என்று இது அந்த ஐந்து புலனுக்குள்ளாக அளவு மீறி போய்கொண்டிருக்கிறது.
எதில் ஏற்கனவே பல லட்ச வருடமாக வந்த அந்த பழக்கத்தை, அந்த பதிவை வைத்துக்கொண்டு, பழக்கத்தை வைத்துக்கொண்டு இந்த ஐந்து புலன்களில் அளவு மீறி போய் கொண்டிருப்பவன் மனிதன். இவ்வாறு அந்த ஐந்து புலன்களில் அளவு மீறியது தான் இன்றைக்கு மூன்றாம் உலகப் போர் வந்துவிடுமோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கு இந்த உலகத்தில் துன்பம் என்ற நிலையை அடைந்திருக்கிறான் மனிதன். இவ்வளவு பெரிய போர் நடக்கிறது, இவ்வளவு பெரிய இனப்படுகொலை நடக்கிறது, இவ்வளவு பெரிய உள்நாட்டு கலவரம் நடக்கிறது, எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இத்தனைக்கும் காரணம் என்ன? இந்த ஆறாவது அறிவு, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அறிவு, இந்த ஐந்து புலன்களில் அளவு மீறியது தான் காரணம். இந்த புலனில் அளவு மீறினது எங்கே போகுது பாருங்க, அந்த நாட்டை பிடிச்சிடணும். இந்த உலகம் முழுவதும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். எது அளவு மீறினது? அளவு மீறினது நாட்டை பிடிக்கக்கூடிய அளவுக்கு மீறிக்கிட்டு நிற்கிது ஒரு இடத்துல, ஒரு இடத்துல வீட்டை பிடிக்கணும்னு நிற்கிது. அப்போ இந்த ஒரு நிலையில் மனிதன், நான் ஆறாவது அறிவு படைத்த மனிதன், இந்த ஆறாவது அறிவுக்கு என்று ஒரு நோக்கம் இருக்கிறது என்பதை உணரவில்லை. பழக்கத்தின் வழியே அந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தி விட்டான். அதுதான் மயக்கம். அப்போ முழுக்க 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 இப்பொழுது பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் இன்றைக்கு அந்த போர் என்ற நிலையில் அங்கு போய் சிக்கிக் கொண்டிருக்கிறார்களே, மயக்கம், மயக்கத்தின் உச்சம், மயக்கத்தின் உச்சம். அப்போ எதற்காக எதற்காக இன்னும் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்பதற்காக, இது இந்த புலன் வழியாக வாழ வேண்டும் என்பதற்காக இவர்கள் இத்தனை நாட்டை பிடித்து அலெக்சாண்டர் என்ன செய்தார்? அத்தனை நாட்டையும் பிடித்தார். கடைசியில் என்ன பண்ண, வெறுங்கையோடு போனேன் என்று சொல்லுகிறார். மயக்கம் என்பதை இறுதியிலே அவர் உணர்ந்தார். இப்பொழுதெல்லாம் இங்கு உணராமல் ஒவ்வொரு நாடும் அங்கு சண்டையிட்டு கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம் பார்க்கிறோம். சரி, இதற்கெல்லாம் காரணம் மயக்கம். அப்போ என்ன இல்லை, விளக்கத்தின்படி வாழ்வதற்கான விளக்கம் இல்லை. இதுதான் காரணம். vethathiri விளக்கம் என்பது இந்த உலகையே அமைதிக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு விளக்கம், போரில்லா நல்லுலகத்தை அமைக்கக்கூடிய ஒரு விளக்கம். ஆனால் இங்கே அது பகிரப்படவில்லை, அது உணர்த்தப்படவில்லை என்பதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்கிறது. ஆக இந்த இடத்தில் அவன் அந்த மன தூய்மை பெறாமல் மனமயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறான். அதற்கு காரணம், மன தூய்மை இல்லாததற்கு காரணம் என்ன என்று சொல்லுகிறான். வினை தூய்மை இல்லை, அதனால் மன தூய்மை இல்லை என்று சொல்லுகிறான்.
சரி, இப்போ வினை தூய்மை இல்லாததனால் மன தூய்மை கெட்டுவிட்டதா என்று கேட்டால், ஏன் வினை தூய்மை இல்லை என்று கேட்டால் அங்கே என்ன சொல்கிறோம்? மன தூய்மை இல்லை, அதனால் வினை தூய்மை கெட்டுவிட்டது. இப்போ குழப்பம் வந்துருச்சு. மன தூய்மை கெட்டதனால் வினை தூய்மை கெட்டதா, வினை தூய்மை கெட்டதனால் மன தூய்மை கெட்டதா? சிந்தித்து பாருங்கள். அப்போ ரெண்டுமே வைசி வர்சா என்று சொல்வார்கள். ஆமாம், இதனால் அது கெட்டது, அதனால் இது கெட்டது. அப்போ என்ன பண்ணலாம்? சரி, ரெண்டு கெட்டுட்டு போகுதுன்னு விட்டுடலாமா? இதில் முதலில் எது பழுதடைந்தது? முதல்ல எது கெட்டது? மன தூய்மை கெட்டதா என்று பார்த்து மன தூய்மை தான் முதலில் கெட்டது. மன தூய்மை இல்லாததனால் தான் வினை தூய்மை அங்கு தூய்மை இல்லாமல் ஆகியது என்பதை உணர்ந்து சொன்னவர்தான் அருட்தந்தை vethathiri maharishi. மகரிஷியினுடைய மனவளக்கலை என்பது சித்தர் பாரம்பரியத்தில் வந்தது. சித்தர்கள் மனித குலத்துக்கு என்ன கொடுத்தார்கள், அதை அடிப்படையாக கொண்டுதான் maharishi அவர்கள் இந்த பயிற்சிகளை வடிவமைத்தார்கள். சித்தர்கள் என்ன சொன்னார்கள்? அவர்கள் மூன்று அடிப்படை ஞானத்தை கொடுத்தார்கள். ஒன்று மகிழ்போகம், ரெண்டு ஈதல், இன்னொன்று இரவாமை. இது மூன்று தான் சித்தர்கள் கொடுத்த ஞானம். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? அதற்காக ஈதல், ஒத்தும் உதவியும் வாழ வேண்டும். விலங்கினத்திற்கு அது தெரியாது. இங்கு இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றி பிறர் துன்பத்தை இவன் போக்கக்கூடிய ஒரு மனிதன் நூறு பேருடைய துன்பத்தை போக்க முடியும். இதை சொல்லி ரொம்ப காலமாச்சு maharishi. இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜியின் அடிப்படையில் பார்த்தோம்னா ஒரு மனிதன் ஆயிரம் பேரை துன்பத்தை போக்க முடியும். அப்படின்னா இன்றைக்கி எத்தனை கோடி மனிதர்கள் எப்படி துன்பமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்? இன்றைக்கி பாருங்கள், இத்தனையும் வளர்ந்து இத்தனை டெக்னாலஜியும் வச்சுட்டு இந்த டெக்னாலஜி முழுவதும் இன்றைக்கி எப்படி இருக்கிறது பாருங்கள். உலகம் முழுவதும் டெக்னாலஜி வளர்ந்துருக்குது, ரைட். இந்த டெக்னாலஜியில் இந்த உலகம் முழுவதும் அதிகமாக அந்த டெக்னாலஜியினுடைய பயன்பாடு எங்கே இருக்கிறது, எந்த உற்பத்தி அதிகமாக இருக்கிறது, எங்கு செலவு அதிகமாக இருக்கிறது? ஒவ்வொரு நாட்டிலும் இந்த படை என்ற அந்த மிலிட்டரி, இந்த இராணுவம், இதற்குத்தான் அதிகமான கோடிகள் செலவு செய்யப்படுகிறது. மொத்தமாக எல்லா நாட்டிலையும் கூட்டி பாருங்கள், இந்த உலகமே இந்த டெக்னாலஜி முழுவதும் ஒருவரை ஒருவர் பாதுகாத்துக் கொள்வதற்கும் ஒருவர் ஒருவரை அதை சண்டையிடுவதற்கும் போரிடுவதற்கும் அதிகமான செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இது விலங்கினங்கள் வந்த அந்த பதிவு பாருங்கள் எங்கே போய் நிற்கிறது என்று. விலங்கினம் தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக போராடியது. இங்கே அதற்காகவா இத்தனை கோடிகள், எத்தனை கோடிகள்? அப்போ சமீபத்தில் கூட சொன்னார்கள், இந்த போர் தளவாடங்கள் செய்யக்கூடிய அந்த தொழிற்சாலைகள் மட்டும் ஏன்னா அது அந்த பங்குச்சந்தையில் உயர்ந்து நிற்கிறது, மற்றதெல்லாம் கீழே போயிடுச்சுன்றாங்க. இதுதானா மனித வாழ்க்கை? அப்போ எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், ஒத்தும் உதவியும் வாழ வேண்டும். இதை செய்யக்கூடிய ஒரு திறன் படைத்தவன் மனிதன். ஆனால் இவன் என்ன செய்கிறான்? விலங்கினத்தை விட கேவலமாக போரிட்டு கொண்டிருக்கிறான். அந்த விலங்கினங்கள் பார்க்கும், நான் வெறும் பசி என்ற உணர்வுக்காக, உணவுக்காக நான் அந்த சினத்தினால் போரிட்ட அந்த போரை இப்பொழுது எவ்வளவு பெரிய இரண்டு நாடுகள் போரிட்டு கொண்டிருக்கிறதே, ஏன் அதற்கு உணவில்லையா என்று சிரிக்கும், கைகுட்டி சிரிக்கும். அந்த நிலையில் இப்பொழுது மனிதனுடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. சரி, அப்போ அந்த சித்தர்கள் வழியில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே ஈதல் என்பது இருக்க வேண்டும். அப்போ இதற்கு என்ன வேண்டும்? அதற்கு நாம் நமது ஆறாவது அறிவை உணர வேண்டும், மனிதனுடைய நோக்கத்தை உணர வேண்டும், வாழ்க்கை என்றால் என்ன என்று உணர வேண்டும், தேவை என்றால் என்ன என்று உணர வேண்டும். இதை உணர்த்துறதுக்குத்தான் maharishi அவர்கள் பயிற்சி கொடுத்தார்கள். சரி, இதை ஒரு எழு ஒரு புத்தகமாக போட்டு கொடுத்து விட்டால், அதை படித்து விட்டால் உணர்ந்து கொள்ள முடியுமா? முடியாது. சரி, இதை பேசிவிட்டால் அதை கேட்டுவிட்டு மாறிவிடுவார்களா? முடியாது. நாமும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். நமது tamil anandha yogam ஒரு வருடத்தை நிறைவு செய்ய இருக்கிறது. எவ்வளவு தத்துவங்களை உண்மை உண்மையாக உரைக்க வேண்டும் என்று நாம் சொல்லிக் கொண்டிருந்தோம். கேட்பதற்கு அங்கு மனிதர்கள் தயாராக இல்லையே. சரி, கேட்பவர்கள் மாறிவிட்டார்களா? கேட்பவர்களும் மாறுவதற்கு தயாராக இல்லையே. அப்போ இப்போ நம்ம tamil anandha யோகத்தில் vethathiri தத்துவங்கள் என்று மூன்று புத்தகங்கள் போட்டுவிட்டோம். இதை படித்தவர்கள் மாறிவிட்டார்களா? இல்லையே. அப்போ இது எத்தனை தத்துவங்களை படித்தாலும் எத்தனை தத்துவங்களை கேட்டாலும் அவர்கள் ஆழ்ந்து thavam செய்து அங்கு மன அலைச்சூழலை குறைக்காமல் அது அது நடைமுறைக்கு செயல் மாற்றத்துக்கு வராது என்பது தான் உண்மை. இந்த இடத்தில்தான் அகத்தவம் என்பதனுடைய நோக்கம், பயன் இரண்டும் வருகிறது. அப்போ இப்போ இன்னைக்கு நம்ம இவ்வளவையும் நம்ம பேசிட்டோம்.
இதை மாற்றுவதற்குரிய தத்துவமும் கொடுக்கப்பட்டு விட்டது. இருந்தாலும் அகத்தவம் என்ற ஒரு நிலையில் மனதினுடைய அலைச்சூழலை குறைக்காமல் இது செயல் மாற்றத்துக்கு வராது. ஏனென்று சொன்னால், இப்போது இவையெல்லாம் புத்தக வடிவிலும் அந்த சொல் வடிவிலும் இருக்கக்கூடியது என்பது எதற்காக என்று சொன்னால், இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த மாற்றத்துக்கு வருவதற்கான ஒரு டேர்னிங், அவனை திருப்புவதற்குத்தான் இதெல்லாம். அதன் பிறகு என்ன செய்ய வேண்டும்? அகத்தவம் செய்வதற்கான பயிற்சியை கொடுக்க வேண்டும். பயிற்சியை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகிறது? மனதினுடைய அலைச்சூழல் குறைந்து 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 வருகிறது. குறைந்து வரும்போது அது என்ன ஆகிறது? சிந்தனை திறன் கூடுகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த வான்காந்தத்திலே அத்துணை சித்தர்கள், ஞானியர்கள், யோகியர்கள், மகான்கள் இவர்களுடைய அத்துணை தத்துவங்களும் அங்கு அடங்கி இருக்கிறது. மன அலைச்சூழல் ஆல்பா நிலைக்கு, தீட்டா நிலைக்கு, டெல்டா நிலைக்கு அதை குறைக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய அத்துணை ஞானங்களும் இவனுடைய மனதுக்குள்ளாக ஏற்புடையதாக மாறுகிறது. ஏற்பு திறன் கூடுகிறது, சிந்தனை திறன் கூடுகிறது, அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வந்து விடுகிறது. அப்போ என்ன பண்ணுறான்? அப்போ செயல் மாற்றம் செய்கிறான். அப்போ இந்த அகத்தவம் என்பது இல்லாமல் மாற்றத்தை நாம் ஏற்படுத்த முடியாது. அப்போ அகத்தவத்தின் நோக்கம் என்ன? செயல் மாற்றம் என்பதுதான் அகத்தவத்தின் நோக்கம். thavam செய்து thavam செய்து நான் பெரிய தவசாலி என்று செயல் மாற்றம் இல்லை என்று சொன்னால் அங்கு என்ன இல்லை? அந்த தவத்தோடு அந்த தத்துவம் இல்லை, தற்சோதனை இல்லை, அகத்தாய்வு இல்லை. maharishi அவர்கள் தெளிவாக கொடுத்திருக்கிறார்கள், அகத்தவமும் அகத்தாய்வும் என்று. அப்போ அகத்தவம் அகத்தாய்வுக்கு பயன்படும். அகத்தாய்வு என்பது அகத்தவம் செய்வதற்கு ஒரு தூண்டுதலை கொடுக்கும். அகத்தவம் அந்த அகத்தாய்வின்படி வாழ்வதற்குரிய திறனை கொடுக்கும், செயல் மாற்றத்தை கொடுக்கும். அப்போ அகத்தவம் இல்லாமல் மனிதனுடைய நிலையில் மனிதன் மனிதனாய் வாழ முடியாது. இதை உணர்ந்து இந்த சமுதாயத்துக்கு கொடுத்தது தான் வேதாத்திரிய தத்துவம். அப்போ இந்த தத்துவம் யாருக்கு கொடுக்கப்பட வேண்டும்? இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த அளவுக்கு இது கொடுக்கக்கூடிய அளவுக்கு பறந்து விரிந்து வளர்ந்து விட்டதா? இல்லை. ஏற்கனவே கொடுத்திருக்கிறோம், பல கோடி பேருக்கு கொடுத்திருக்கிறோம். அங்கு செயல் மாற்றம் நடந்து விட்டதா? இல்லை. ஏன்? அங்கு thavam சரியாக கொடுக்கப்படவில்லை, அங்கு thavam சரியாக செய்யப்படுவதில்லை, அதை உணர்ந்து சொல்லவில்லை, அதை செய்யும் அளவுக்கு உணர்த்தி சொல்லப்படவில்லை.
அப்போ vethathiri தத்துவங்கள் உண்மை, முழுமை. ஆனால் அது இங்கு கொடுக்கப்படும் விதம், அது பொருளுக்காக, பதவிக்காக, பெருமைக்காக என்று கொடுத்தால் அது அங்கு செயல் மாற்றமாக வராது வராது. அதனால்தான் இது இந்த தத்துவம் இந்த மனிதனை மாற்றுவதற்காக என்ற ஒரே நோக்கத்தில் மட்டும் இது எங்கு கொடுக்கப்படுகிறதோ அப்போதான் அது மாற்றத்தை கொடுக்கும். இப்பொழுதெல்லாம் அதெல்லாம் மாறிவிட்டது. ஒரு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்கிறோம், அதற்கு ஒரு இடத்தை வாங்கி அதுக்கு ஒரு கட்டடம் கட்டுகிறோம், கட்டடத்தை மெயின்டைன் பண்ணுறோம், இதில் விழா நடத்துகிறோம். இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா, maharishi அவர்கள் எங்கு அந்த மனித இடத்தில் ஒரு தவறு நடந்தது என்று சுட்டி காண்பித்தார்களோ, எங்கு சடங்கு கருத்து என்பது சடங்காக மாறி வெறும் சடங்காக நின்று கொண்டிருக்கிறது என்று அதை சுட்டி காண்பித்தார்களோ, இப்பொழுது மனவளக்கலை என்பதும் எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது, சடங்காக மாறிக்கொண்டிருக்கிறது. அப்போ எப்போ இந்த இடம் வாங்கி கட்டடம் கட்டி இதை பண்ணி அதை பண்ணி இதெல்லாம் மெயின்டைன் பண்ணி இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது இதெல்லாம் சடங்கு. இதுகளுக்கே நேரம் சரியாகி விடுகிறது, இதுக்கே காலம் சரியாகி விடுகிறது. ஆனால் அந்த தத்துவம் மாற்றம் அடையக்கூடிய அந்த கருத்து அங்கே குறைந்து விட்டது. இதை நான் முப்பத்தி ஐந்து வருடமாக அனுபவத்தில் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். சிறிது சிறிது சிறிதாக சடங்குகளுக்காக மாற்றப்பட்டு விட்டது. இன்னும் நிறைய இடங்களில் வேதாத்திரியத்தில் இருக்கக்கூடிய அந்த சடங்கு, அதை சடங்குகளாக மாற்றி எப்படி பொருளீட்டி வசதியாக வாழ்வது என்பதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு மன்றங்களாக அப்படியும் சில ஒரு அமைப்புகளை சில பேர் அமைத்துக் கொள்கிறார்கள். அமைத்துக்கொண்டு அவர்கள் எப்படி வசதியாக வாழ்வது, அவர்கள் குழந்தைகளை எப்படி வசதியாக வளர்ப்பது, இப்படியெல்லாம் சென்று விட்ட ஒரு நிலையையும் பார்க்கிறோம் பார்க்கிறோம். அப்போ இங்கு என்ன ஆகியது? அகத்தவம் என்பதனுடைய நோக்கம் செயல் மாற்றம், செயல் மாற்றம். அதனுடைய பயன் என்ன? மனிதன் மனிதனாய் வாழுகிற ஒரு நிலை. அப்படி வாழும் பொழுது எந்த மனிதனுக்கும் துன்பம் இல்லை. உலகம் அமைதியாக ஆனந்தமாக இருக்கும். நினைத்து பாருங்கள், இந்த உலக மக்கள் அனைவரும் ஒரே மாதிரியான மகிழ்ச்சியில் அந்த ஆனந்தத்தில் இருந்து கொண்டிருந்தால் எப்படி இருக்கும்? சில பேர் சொல்கிறாங்க, சார் அப்படி எல்லாரும் அப்படியே இருந்தால் சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்குமே. அப்படி இல்லை. நீங்கள் சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்குன்னு சொன்னால் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இனிப்பாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் அது திகட்டி போகுதே அப்படின்னு சொல்கிறீங்க. அது எப்படி அப்படின்னு சொன்னால், அளவை மீறிய அந்த சுவை அங்கே தான் திகட்டும்.
ஆனால் இயற்கையில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியும் ஆனந்தமும் எண்ணூற்றம்பது கோடி பேரும் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக அமைதியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கு திகட்டுதல் என்பதே இருக்காது. ஏன்? அது இயற்கை அளவு. நீங்கள் புறத்தில் இதே மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் எப்படி புறத்தில் இருக்கக்கூடிய பொருளின் மூலமாக நீங்கள் உணரும்போது அங்கு அது திகட்டுதல் என்ற ஒரு நிலைக்கு சென்றுவிடும். ஆனால் இது அப்படி அல்ல. இது என்றும் திகட்டாத, எந்த அளவு முறை மீறாத, அதில் பெரிது சிறிது என்று இல்லாத ஒரு உள் உணர்வு நிலை. இது போதனை அல்ல, இது ஒரு சாதனை, நமக்கு உள்ளாக செய்யக்கூடிய சாதனை, அகத்தில் செய்யக்கூடிய சாதனை. அதனால்தான் இது அகத்தவம். இது அந்த நமக்கு உள்ளாக என்று சொல்லும் பொழுது இது புற வாழ்க்கை சார்ந்தது அல்ல, இது அக வாழ்க்கை சார்ந்தது. ஆக அந்த அடிப்படையில் நாம் அடிக்கடி சொல்லிக்கொண்டு இருப்போம், இந்த புற வாழ்க்கை என்பதை அக வாழ்க்கை வாழ்வதற்காக என்று சொல்லியிருக்கிறோம். அப்போ அந்த அக வாழ்க்கை வாழ்வதற்கு உயிரோடு இருக்க வேண்டும் என்பதற்காக புற வாழ்க்கை. ஆனால் இந்த புற வாழ்க்கை ஆடம்பரமாக வாழ்வதற்கு நாட்டுக்கு நாடு போரிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு, அவல நிலைக்கு சென்று விட்டதை பார்க்கிறோம். ஆக இந்த அகத்தவம் என்பதனுடைய நோக்கம், அதனுடைய பயன் ஒரு துன்பமில்லாத ஒரு ஆனந்தமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனைவரும் வாழ்ந்து உலகம் அமைதியான ஒரு நிலையில் அது வாழ வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்கிறது. அதுதான் அதனுடைய பயனாக இருக்கிறது என்பதை உணர்ந்து அகத்தவம் செய்வோம். அனைவரும் ஆனந்த வாழ்க்கை வாழ்வோம். வாழ்க வளமுடன்.